முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குடும்பத்தில் கடன் பிரச்சனை நீங்கி பணம் கொட்ட வேண்டுமா? அப்ப இதை செய்யுங்கள். என்னவென்று பார்ப்போம். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நமது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு நாமே காரணமாக இருக்கக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காமல் யாரும் இருக்க மாட்டார்கள். மாதம் மாதம் வாங்கும் சம்பளம் கடன் அடைக்கவே சரியாக இருக்கிறது. கடன் பிரச்சனையை நினைத்து கவலைப்படாத நாளே இருக்காது. தண்ணீரை வைத்து கடன் பிரச்சனையை சரி செய்வது எப்படி? வாஸ்துப்படி குளியல் அறையில் காலி வாளி வைத்தால் பணத்தட்டுப்பாடு ஏற்படும். இதனுடன் நிதி சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். குளியலறையில் வைக்கும் வாளி நீல நிறமாக இருக்க வேண்டும். அந்த வாளி அழுக்கு மற்றும் பாசி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழுக்கோடு இருந்தால் வீட்டில் நிம்மதி இருக்காது. வீட்டின் குளியல் அறையில் இருக்கும் பாத்திரம் நீலம் நிறமாக இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனையை சரி செய்வது எப்படி? உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருந்தால் இரவு தூங்குவதற்கு முன் நீல நிற வாளியில் தண்ணீர் பிடித்து வையுங்கள். பிடித்த தன் வைத்த தண்ணீரை கொண்டு காலையில் குளிக்கும் இடத்தை சுத்தம் செய்யுங்கள். அந்த தண்ணீரில் சுத்தம் மட்டும் தான் செய்ய வேண்டும், குளிக்கக்கூடாது. குளியலறையில் பிடித்த தண்ணீரை மூடாமல் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதனால் பண வரவு அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இதை போல் நாம் அன்றாடம் சமைக்கும் பாத்திரங்கள் வேலை பளு காரணமாக கழுவாமல் அப்படியே வைத்து விடுவோம். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் பண பிரச்சனை அதிகரிக்கும். இரவு எந்த வேளை எப்படி இருந்தாலும் இரவே உணவு சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவி வைத்து விடுங்கள். அழுக்கோடு வைத்து காலையில் எழுந்து கழுவினால் பண பிரச்சனையும் தெய்வ அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்காமல் போகும். ஆகவே நமது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு நாமே காரணமாக இருக்கக்கூடாது. ஆகவே மேற்கண்ட வழிமுறைகளை பயன்படுத்தி கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள் என்று இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.